இந்த நாட்களிலே ஆண்டவர் அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை ஆன்லைன் மூலமாக அவர் பிரசங்கித்துக் கொண்டே வருகிறார். விதவிதமான தேவனுடைய ஊழியர்கள் வித்தியாசமான விதத்திலே தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தை எங்கேயும் விதைக்கப்படுகிறது. யாரும் தேவனுடைய வார்த்தை கேட்கக்கூடிய நிலையில் கர்த்தர் மாற்றி அமைத்திருக்கிறார். ஆகினாலே இந்த நாட்களில் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். உலர்ந்த எலும்புகள் தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா? இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா என்ற ஒரு கேள்வி. ஆனால் ஆண்டவரே, இது உமக்குத்தான் தெரியும் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அந்த அர்த்தம் என்ன? ஆண்டவரே, உம்மாலே முடியும், இந்த எலும்புகள் உம்மாலே உயிரடைய முடியும் என்ற ஒரு விசுவாசம் இன்றைக்கு தேவை. எழுப்புதல் நிச்சயம் வரும் என்ற விசுவாசம் நமக்கு தேவை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அவர் உண்டென்றும் அவரிடத்தில் சேர்கிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் நீ விசுவாசிக்க வேண்டும். இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் வர முடியும் என்ற ஒரு விசுவாசம். உன் வாழ்க்கையில பல சூழ்நிலையில நீ இருந்து கொண்டிருக்கலாம். பலவிதமான சோர்வுகள், பலவிதமான வேதனைகள், பலவிதமான போராட்டங்கள். கர்த்தரால முடியாதது ஒன்றுமில்லை. விசுவாசிக்க வேண்டும்.